தமிழ்நாடு பெருமைமிகு மாநிலமாக திகழுதுன்னா அந்த பெருமை தமிழ்நாடு காவல்துறைக்கு பெரும் பங்கு இருக்கு. அமைதியான மாநிலத்தில் தான் வளமும் வளர்ச்சியும் இருக்கும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலை மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால தான் தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, உட்கட்டமைப்பு மேம்பாடு, மனித வளர்ச்சி குறியீடுகள்னு எதை எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு இந்தியாவில் முன்னணி மாநிலமாக திகழுது. இத்தகைய பெருமையை அரசுக்கு உருவாக்கி தர காவலர்கள் எல்லாருமே பதக்கங்களுக்கு தகுதி படைச்சவங்க தான். சிறப்பாக பணியாற்றும் காவலர்களுக்கு ஆண்டுதோறும் பதக்கமும் விருதும் வழங்கி பாராட்டுறத 1969ஆம் ஆண்டு தொடங்கி வச்சவரை அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் 21/8/1969 அன்று அண்ணா பதக்கங்கள் வழங்கினார் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். பதக்கம் கொடுக்க தொடங்கி 55 ஆண்டுகள் ஆச்சு. ஆண்டுதோறும் அண்ணா பதக்கம் வழங்கப்படுது. காவல்துறை அதிகாரிகள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஊக்கம் அளிக்கிறதாக அது அமைஞ்சிருக்கு. சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்தும் பணியில அர்ப்பணிப்போடு செயல்படும் காவல் அதிகாரிகளையும் காவல் ஆளுநர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன். இது போன்ற பதக்கங்கள் வழங்கப்படுறதும் அதுக்காக விழா நடத்துறதும் இது போன்ற பதக்கங்களை மற்றவங்களும் பெறணும் என்ற ஊக்கத்தை அளிக்கத்தான்.